இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டமானது எங்களுடைய பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2015 எக்ஸாம் எழுதி எம்ஆர்பி தேர்வாணையம் மூலம் எக்ஸாம் எழுதி உள்ள வந்த நாங்கள் வந்து இதுவரைக்கும் 10 ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்னும் பணி நிரந்தரம் கிடைக்கப்பெறாமல் ஒப்பந்த முறையிலே பணி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஒப்பந்தமானது 2 ஆண்டுகள் கழித்து பணி நிரந்தரம் செய்யப்படும் என்ற முறையில் நாங்கள் உள்ளே வந்தோம். ஆனால் இதுவரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இந்த தமிழக அரசு ஆட்சிக்கு வரும் முன்பு தேர்தல் கால வாக்குறுதி 356இல் ஒப்பந்த செவிலியர் முறை ஒழிப்போம், அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்வோம் என்ற வாக்குறுதியை இதுவரைக்கும் நிறைவேற்றாமல் 4.5 வருடங்கள் ஓடிவிட்டன. இதுகாரும் அது குறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதற்கு மேலும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கான ஒப்பந்த முறையிலே பணிபுரியவர்களுக்கு எந்தவித பணிப்பலன் பணிகள் சுமைதான் அதிகமாயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மருத்துவமனைகளிலும் ஒப்பந்த முறையில் பணிபுரியவங்களுக்கு வந்து தனிமையில பணிபுரிய சூழ்நிலையில இருக்காங்க. 24 மணி நேரம், 48 மணி நேரம், 8 மணி நேரம் வேலை பளுவை மறந்து எல்லாரும் இப்போ 24 மணி நேரம் பணிச்சுமையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இப்போ அரசாங்கம் பார்த்தீங்கன்னா புது புது திட்டங்கள் கொண்டு வராங்க. மக்களை தேடி மருத்துவம், உங்களை இந்த மாதிரி திட்டங்களை வந்து கொண்டு சேர்க்கறதுல வந்து செவிலியர்களோட பங்கு பெருமளவில் இருந்தாலும் அவர்களோட பணி பாதுகாப்புக்கான எந்தவித நடவடிக்கையும் இதுவரை அரசு வந்து எடுக்க மறுக்குது ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. பெண்கள் அதிகமாக பணிபுரியும் எங்களோட இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசு மருத்துவமனைகளில் சமீப காலமாக நிறைய பாலியல் தொந்தரவுகள் சமூக விரோதிகளால் உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். அதற்கான எந்தவித நடவடிக்கையும் தீவிரமாக எடுக்கப்படாமல் இருப்பது எங்களுக்கு மனவேதனை அளிக்கிறது. அதனால் பணி பாதுகாப்பு வேண்டியும் அது 10 வருடங்களாக பணியில் வந்து நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் செவிலியர்களுக்கு கூடிய விரைவில் பணி நிரந்தரம் கிடைக்கவும் வழிவகை செய்யவும் தமிழக அரசுக்கு இந்த தேர்தல் கால வாக்குறுதி நினைவு கூறும் விதமாக நாங்கள் தற்போது இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். இதற்கு அடுத்த கட்ட இயக்கங்களும் எங்களோட அழைத்து பேசாவிட்டால் அடுத்த கட்ட இயக்கங்களும் தீவிரமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கலையரசு எம்ஆர்பி செவிலியர் மேம்பாட்டு சங்கம்.